Hi my dear beautiful peoples in the world, good morning. உலக மக்களே, பிரியமானவர்களே, அன்பானவர்களே, வணக்கம். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. கல்வி அறிவு மிகுந்தவர், படித்தவன் அப்படி வச்சுக்கோங்களேன், அப்படிப்பட்டவர்கள் கல்வி அறிவு இல்லாதவர்கள் இருக்காங்கல்ல, படிக்காதவங்க, அவங்கள வந்து உயிரே போயிட்டா கூட, யார் படித்தவனுடைய ஒரு உயிரே போகும் என்றாலும் அந்த படிக்காதவர்களை வந்து என்ன பண்ணக்கூடாது, ஏமாற்றிடக்கூடாது. அதான் சத்தியம். சத்தியம் அப்படின்னா என்ன? ஒரு படித்தவன் படிக்காதவனை ஏமாற்றி விடக்கூடாது. உயிர் போனால் கூட ஏமாற்றிடக்கூடாது. ஆனால் இது அப்படியா இருக்குது? அப்படியா இருக்குது? கும்மிடி பூண்டியை தாண்டாதவன் கூட கோடானு கோடி லட்சம் கோடி ரூபாயை வச்சுக்கிட்டு இருக்கான். இங்கே உக்காந்துன்னு உலகத்தின் கடைசி எல்லை இருக்கு இல்லையா, அங்கே ஏதாவது ஒரு தீவை வாங்கணுன்னா கூட வாங்கி வச்சுப்பான். அவனுக்கு ration card, post card, Aadhaar card, PAN card, எந்த கார்டும் தேவையில்ல, மூஞ்சி தேவையில்ல, முகர காட்ட தேவையில்ல, எதுவுமே தேவையில்ல. பணக்காரர்களின் உறவு இருந்தால் போதும். அவன் சேர்த்து வச்ச பணத்தெல்லாம் அங்கே பாதுகாக்கிறதுக்கு பேங்க் இருக்கும், தீவுகள் இருக்கும். இப்போ நிறைய தீவுகள் இருக்குது, சும்மாவே ஃப்ரீயாகவே விற்கக்கூடிய தீவுகள் ஏகப்பட்ட தீவுகள் இருக்குது. பட் அங்கெல்லாம் போய் அந்த தீவை நீ சும்மா தான் ஃப்ரீயாக தான் கொடுப்பான். நீ வாங்கி அதை வளப்படுத்தி கரெக்ட் பண்ணிலாம், அங்கெல்லாம் ஏற்கனவே பிசாசு பேய் பூதம்லாம் இருக்குது. எவ்வளோ தீவுகள் ஃப்ரீயாக விற்கிறான். நிறைய தீவுகளில் 1 லட்சம், 2 லட்சம், 10 லட்சத்துக்கெல்லாம் ஏகப்பட்ட தீவுகள் விற்கப்படுது உலகத்தில் எங்கெங்கேயோ. சரி, அதை விட்டுரு. படித்தவன் ஒரு பாமரனை ஏமாற்றக்கூடாது. ஆமாம், இப்போ துபாய் போன்ற அது ஓடு அது என்னதுப்பா சுவிட்சர்லாண்டா, அதெல்லாம் வந்து ஏதோ நீ ஆதார் கார்டு வேண்டாம், ஃபோட்டோ வேண்டாம், எதுவுமே வேண்டாம், எதுவுமே வேண்டாம், நீ ஆட்டையை போட்டு ஐயோக்கே தனப்புன்னு ஊரை கொளுத்து, உலகத்தை கொளுத்து, திருடு கொள்ளை அடி எல்லா பணத்தையும் கொண்டு வா, எங்ககிட்ட டெபாசிட் பண்ணு. உன் பேர் டேட்டா கிட்ட நாங்கள் யாருக்கும் கொடுக்க மாட்டோம். ஆமாம், பத்தாவது வரைக்கும் இப்போ வந்து ஆமாம் இந்த ரெட் கார்பெட் என்னது சிவப்பு கமலம், சிவப்புன்னும் போதே அது ரெட்டு அபாயம் இல்லை. ஆ வா எங்ககிட்ட வந்து படி, எங்ககிட்ட வந்து எதுக்குடா உங்ககிட்ட வந்து படிக்கணும்? ஒரு மனிதனுக்கு அறிவு என்பது என்னது? படிக்காத மாதிரி காமராஜர்லாம் எங்கேயா போய் படித்தார்? இயேசுநாதர் எங்கேயா போய் படித்தார்? புத்தர் எங்கேயா போய் படித்தார்? சாக்ரடீஸ் எவ்வளோ பேர், கோடான கோடி மாபெரும் சித்தர் புத்தர் கித்தர் எவ்வளோ பேர்ப்பா.
படிக்கவே இல்லை, ஆனால் மக்களுக்கு சேவை செஞ்சாங்க, உயிரை விட்டாங்க. இங்கே படிக்கிறேன்னு சொல்லிவிட்டு அமெரிக்காவுக்கு போகிறேன், சீனாவுக்கு போகிறேன், ஜெர்மனுக்கு போகிறேன், அங்கே போய் படித்தேன், இங்கே வந்தேன், சிம் கார்டு விற்றேன், செல்ஃபோனு விற்றேன், நாட்டை விற்றேன், ஆட்டையை போனேன், காரை வாங்கினேன், மயிரை பிடுங்கினேன், கத்தை கட்டினேன், கடைசியில் கடலில் போய் சாக போகிறான், கடலில் முழுக போகிறான், அவ்வளோதான். ஸோ தயவு செஞ்சு சொல்கிறேன், படிப்பு கல்வி அறிவு என்பது பாமரனை ஏமாற்றுவதற்காக அல்ல. அதை புரிந்து கொண்டு வாழுங்கள். எப்போ நீ வந்து படிச்சுட்டு நான் நிறையா படித்து நிறைய அப்பாவிகளை ஏமாற்றுவேன், செல்ஃபோனை விற்க சொல்லுவேன், சிம் கார்டு விற்க சொல்லுவேன், லோனு வாங்க சொல்லுவேன், அதை வாங்க சொல்லுவேன், பிச்சை எடுக்க சொல்லுவேன், நடு ரோட்டில் அவனை நான் விடுவேன். நீ நினச்சா வான் குழந்தைங்க உன் பொண்டாட்டி பிள்ளைங்க உன்னை ஏமாற்றி நீ ரோட்டில் நிற்ப, பார்த்துக்க.